அனைவருக்கும் வணக்கம். இன்று பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நாம் இன்றைக்கி பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய்ங்க. அவரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுலேருந்து அதிகபட்சம் ஏழ்நூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா எட்நூறுபாயிலேருந்து ஆயரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் எட்நூறுபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து ஆறுநூறு வரைக்கும் போகுதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. கிலோவுக்கு தக்காளி ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாய் அதிகமாயிருச்சுங்க. பாக்ஸுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து நானூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு எது தேவையோ அது பார்த்து வாங்கிக்கலாங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லிங்க ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை ஆறுநூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுவும் குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகுதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் செடி முருங்கை வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கரும்பு கரும்பு முருங்கை நாற்பத்தி அஞ்சுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் போகுதுங்க. அடுத்து மர முருங்கைங்க. மர முருங்கை நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போகுதுங்க. முருங்கையுடைய வே இது விலை வந்து சற்று அதிகமாயிருச்சுங்க. தக்காளி முருங்கையெல்லாம் விலை அதிகங்க. அவரைக்காய் எல்லாமே விலையை கொஞ்சம் அதிகங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து உருளைங்க. உருளையிலையும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதனோட குவா குவாலிட்டி பொறுத்து மாறுங்க விலை. ஒரு கிலோ வந்து குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காய் வந்து சிம்ரன் வந்து ஒரு கி பதின ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறுலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதே வந்து பவானி வந்துங்க ஏழ்நூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காய் ஒரு கிலோ வந்து பத்துலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் அதனுடைய இதை பொறுத்து போகுதுங்க. தேங்காயும் சற்று விலை அதிகங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டில் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும் போகுதுங்க. பல்லு பூண்டு வந்து எண்பதுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டுலேயும் நிறையா வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பூண்டு தேவையோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சியும் குவாலிட்டி பொறுத்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைக்காய்ங்க. பொரியல் தட்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளிங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போகுதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் இரநூறுலேருந்து அதிகபட்சம் முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளிங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து நூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து அதிகபட்சம் நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை வந்து குறைஞ்சபட்சம் நானூறுக்கும் அதிகபட்சமாக ஏழ்நூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யாங்க. கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பதுக்கும் அதிகபட்சம் எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய்ங்க. மாங்காய் ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக தொண்ணூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டாங்க. சப்போட்டா ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய்ங்க. மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் நேரடியாக அங்கே போனீங்கன்னா காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் போகலாம்.